நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். ஒரு நல்ல விஷயத்தை நாம் பார்க்கும்போது, ஒரு நல்ல விஷயத்தை நாம் உணரும்போது, ஒரு நல்ல விஷயத்தை நாம் பகிரும்போது நமக்கும் நல்லது நடக்கும், மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கும்னு நம்புறவன் நான். அதன் அடிப்படையில் இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா கொண்டல் என்கிற கிராமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி, கீழ்பழனி என்று அழைக்கப்படக்கூடிய இந்த சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து சாமி கும்பிட்டுருக்கிறோம். எனக்கு வெகு நெருக்கமான ஊராக இருந்தாலுமே இது நாள் வரைக்கும் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பிராப்தமே எனக்கு அமையாமல் இருந்து இன்றைக்கி தான் அந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். எங்கள் அம்மா பிறந்தது இங்கே பக்கத்து கிராமத்துலலாம் பிறந்திருக்காங்க. அடிக்கடி இந்த ஊருக்கு வந்துட்டு போனாலுமே கூட இந்த சாமியை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இது வரைக்கும் அமையவே இல்லை. இன்றைக்கி தான் அமைஞ்சிச்சு. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு முருகருடைய கோவில் இது. இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர் சொல்லுவார். கேட்டுக்குங்க, வாய்ப்பு இருக்கவங்க வந்து இவரை வழிபடுங்க, நல்லதே நடக்கும் நம்புங்க. ஒரு நிமிஷங்க கோயிலோட காட்டுறேன், கோயிலில் உள்ளவங்களையும் பாருங்க. இந்த கோயிலோட அமைப்பு இதுதான். கோவிலுக்கு வெளியில் ஒரு பெரிய குளம் இருக்குது. கோயிலுமே ஒரு அற்புதமாக அமைதியான ஒரு ஆலயமாக இருக்குது. ஸ்ரீ குமார சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் கோயிலுடைய சிறப்பம்சங்களை பற்றி இங்கே இருக்கக்கூடிய சகோதரர் சொல்வார், அவர்கிட்ட கேட்டுக்குங்க. முருகர் வந்து வள்ளி தெய்வானையோட எழுந்தருளி உள்ள அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப அற்புதமாகவும் அமைதியாகவும் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கு. பார்க்கக்கூடியவர்கள் அனைவருக்கும், இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் முருகோட அருள் கிட்டட்டும். முருகர் இருக்கார் பாருங்க.
தை மாதத்தில் விசேஷம்.
தை மாசத்துல தைப்பூசம் வந்து இங்கே கோலாகலமாக கொண்டாடப்படுமா? ஐயா வரட்டும். இந்த கோவிலுடைய சிறப்பம்சங்களை சொல்லுங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம்.
உங்களை எடுக்கலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது வந்து கீழ்பழனின்னு என்று சொல்லக்கூடிய முருகன் கோயில். இது இது வந்து பிரணவ பொருள் கேட்டு பிரம்மாவை வந்து சிறையில் அடைச்சிட்டு ஆண்டார் குப்பம் என்னும் ஊரில் சிறையில் அடைச்சிட்டு முருகன் இங்கே வந்துடுறார்.
சரிங்க சரிங்க
அவரை விடுவிக்கிறதுக்காக மகாவிஷ்ணுவும் சுவாமியும் இங்கே வந்து சுவாமி முருகப்பெருமானை வேண்டதாக வரலாறு. இது வேண்டும்போது சுவாமி இங்கே காட்சி தர்றதுனால சிறை சம்பந்தமாக நமக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது வந்து இங்கே நிவர்த்தி ஆகும்.
சரிங்க.
கல்யாண குலத்தில் காட்சி தர்றதுனால திருமண தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதுவும் மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதனால பாடல் பெற்ற ஸ்தலம். அது கடைசியில் உள்ள வரியில் என்ன இருக்குன்னா, தமிழில் பாடும் அன்பருக்கு அருளும் பெருமாளே அப்படின்னு வந்திருக்கும். இங்கே நின்று முருகன்ட்ட யார் வந்து தமிழில் நின்று பாடுறாங்களோ அது வந்து கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனையை வந்து கண்டிப்பாக நிவர்த்தி செய்வார், அவர் நிறைவே நிறைவேற்றி வைப்பார். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில சத்ருசம்ஹார திரிசதி அர்ச்சனை வார வாரம் நடந்துட்டு இருக்கு. ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ, இது ரெண்டு மந்திரமும் சேர்ந்தது முருகனுக்கு சிறப்பாக சத்ருசம்ஹார திரிசதி அர்ச்சனை வார வாரம் நடந்துட்டு இருக்கு. செவ்வாய்க்கிழமையில காலம்புற பத்து டு பன்னெண்டு நடந்துட்டு இருக்கு. அது வந்தாலும் பார்த்துக்கலாம். மாதம் மாதம் கிருத்திகை மாதாந்திர கிருத்திகையில வந்து காலம்புற ஒம்பது டு பன்னெண்டு ஹோமத்தோட அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்தாலும் முருகனை தரிசிக்கலாம். நம்ம ஊரை சுற்றி எட்டு குடி இருக்கு. வள்ளுவக்குடி, பனகட்டாங்குடி, அதுன்னு அந்த மாதிரியான ஒரு எட்டு குடி இருக்கு. இந்த எட்டு குடியிலேருந்து வந்து தைப்பூசம் அதுமா தைப்பூச திருவிழா அப்போ தைப்பூசம் மிகவும் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். இந்த எட்டு குடியும் இல்லாமல் கொண்டல், தேனூர் இந்த ரெண்டு ஊரும் சேர்த்து மொத்தம் பத்து ஊர்லேருந்து காவடி வந்து விடிய விடிய இங்கே அபிஷேகம் நடந்துகிட்ருக்கும். தைப்பூச திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ வந்தாலும் சாமியை நல்லா தரிசனம் பண்ணலாம். நமக்கு என்னென்னலாம் பிரார்த்தனை இருக்கோ கண்டிப்பாக இங்கே வந்து நிறைவேறும். அதான் திருப்புகழில் சொன்ன மாதிரி தமிழில் இங்கே வந்து நம்ம முருகனை நினச்சி சஷ்டி கவச்சமோ கந்தகுரு கவச்சமோ வேல்மாறலோ தமிழில் முருகனுக்கு என்ன பாடல் இருக்கோ அதெல்லாம் நம்ம பாடினா நம்மளோட வேண்டுதலானது உடனடியாக நிறை நிறைவேறுங்கிறது சத்தியமான வாக்கு. இங்கே இங்கே பாம்பன் சுவாமிகள் வந்து இந்த பக்கம் பழனி யாத்திரை போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒளி ரூபத்தில் நம்ம முருகன் தோன்றி உங்கள் வேண்டுதலை கொண்டதை இங்கே வைங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து பார்க்கும்போது நம்ம முருகன் இருக்கார். அதனால் இந்த ஊருக்கு கீழ்பழனின்னு ஒரு பேர் உண்டு. கீழ்ப பழனிக்கு வேண்டிக்கிட்டு போக முடியாத அளவுக்கு ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அந்த வேண்டுதலை கொண்டாந்து இங்கே வைக்கலாம். அதனால கீழ்பழனின்னு ஒரு சிறப்பு பேர் உண்டு. மக்களால் சொல்லக்கூடிய வந்து இந்த ஊருக்கு வந்து ராஜாவாக விளங்கக்கூடிய முருகன் இது சிறப்பாக இருக்கும். எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணுங்க முடிஞ்சா.
நன்றி சாமி. இவர் வந்து வள்ளி தெய்வானையோட வீட்டிருக்கிறாரு, அப்படி தானே?
ஆமாம்.
ஓகேங்க, ஓகே ஓகே, மகிழ்ச்சி. எல்லாரும் முருகனுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். வாய்ப்பு இருப்பவங்க வந்து கண்டிப்பாக இங்கே தரிசனத்துக்கு வாங்க. ரொம்ப அமைதியாக மனசுக்கு சாந்தம் தரக்கூடிய திருக்கோயிலாக இருக்குது. நன்றி, வணக்கம்.